இங்கே ஃபால்ஸ் மட்டும்தான் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. பக்கத்தில் வந்து ஒரு பகவதி அம்மன் கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் போகிற ஆறை வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரியான பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பிளேஸும் சூப்பராக இருக்கும். அப்படியே அதுக்கு பக்கத்தில் போனால் ஒரு வே மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் வே தான். ஸோ அது வழியாக போனால் இந்த மாதிரி சூப்பராக ஒரு பிரிட்ஜ் வரும். இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போனோன்னா நமக்கு வந்து ஒரு பார்க் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்க்லேருந்து நம்ம வந்து போட்டிங் போகிறதுக்கான பிளேஸும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து போட்டிங் போகல, பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதில் போட்டிங் போனால் நல்லாவும் இருக்காது. அதனால அந்த பார்க்கில் மட்டும் சும்மா கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புனோம். ஸோ இந்த பிளேஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பார்க்கில் தான் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் நல்லாவே இருக்கும். அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுலேயே சேவனுக்கு வந்து கொஞ்சம் கிராங்கி ஆகிட்டான். ஸோ அவனுக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு ரீச் ஆனதும் மாமியார் வந்து சமைச்சு வச்சுருந்தாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா குண்டரிசி, ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, தக்காளி குழம்பு, வெள்ளரிக்காய் கூட்டு இதெல்லாம் வந்து செஞ்சுருந்தாங்க.